இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கான இலங்கையின் சிறந்த கிரிக்கெட் வீரராக அணித்தலைவர் திலகரட்ன டில்ஷான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வருடத்தின் ஜனநாயக கிரிக்கெட் வீரராக முன்னாள் அணித்தலைவர் குமார் சங்கக்கார தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் உள்ளூர் மற்றும் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்திய வீரர்களை கௌரவப்படுத்தும் முகமாக இரண்டாவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கிரிக்கெட் விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருது அஜந்த மெண்டிஸ் வசமானது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியமைக்கான விருதுக்கு முன்னாள் அணித்தலைவர் குமார் சங்கக்கார தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை கடந்த வருடத்தில் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருது வளர்ந்து வரும் வீரர் திசர பெரேராவுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த துடுப்பாட்ட வீரர் மற்றும் சகலத்துறை ஆட்டக்காரருக்கான விருதை அணித்தலைவர் டி எம் டில்ஷான் தனதாக்கிக் கொண்டார். மகளிர் கிரிக்கெட் பிரிவில் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருது முன்னாள் அணி தலைவி சசிகலா ஸ்ரீவர்தனவுக்கு கிடைத்தது. மகளிருக்கான போட்டியில் சிறந்த களத்தடுப்பாளராக சமரி அத்தபத்து தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் சகலத்துறை ஆட்டக்காரருக்கான விருது இஷானி லொக்குசூரியா வழங்கப்பட்டது. வருடத்தின் சிறந்த கிரிக்கெட் வீரராக அணித்தலைவர் திலகரட்ன டில்ஷான் தெரிவு செய்யப்பட்டதோடு வருடத்தின் ஜனரஞ்சக கிரிக்கெட் வீரராக முன்னாள் அணித்தலைவர் குமார் சங்கக்கார தெரிவு செய்யப்பட்டார்.
ක්‍රිකට් ක්‍රීඩකයා කුමාර් සංගක්කාර.
வைத்தியஸ்.